சோடா உப்பு கலக்காமல் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்வதென பார்ப்போம். கடலை மாவு 1 கப், அரிசி மாவு 3/4 கப், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை கலர் பவுடர். மிக்சியில் மாவாக அரைத்து வைத்துள்ள பொட்டுக்கடலை மாவு 2 ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். முதல்ல நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கணும். மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக இருக்கணும். இது மாதிரி திக்காக இருக்கணும். சீவி வைத்துள்ள வாழைக்காயை எண்ணெய் நல்லா சூடானதும் ஆயிலில் பொரித்தெடுக்கணும். பொட்டுக்கடலை மாவை சேர்ப்பதனால் எண்ணெய் குடிக்காது, மெதுவாக இருக்கும். மேலே எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா மேற்புறமும் நல்லா வெந்துடும். சீக்கிரமாக பஜ்ஜி வெந்துடும். நல்லா உப்பியும் வரும். ரெண்டு புறமும் நல்லா செவந்ததும் எடுத்து விட வேண்டும்.
ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், எண்ணெயும் குடிக்காது பொட்டுக்கடலை மாவு. நன்றி.